Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த செப்டம்பர் மாதம் முதல் தேதி 9ஆம் மாதத்திலே உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமம் நம் மூலியமாக மகிமைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். ஆம், இந்த மாதத்திலே கர்த்தர் திட்டவட்டமாக உணர்த்தப்பட்ட வார்த்தை, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைக்கிற வேண்டிக் கொள்கிற சகல காரியங்களையும் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதினாலே அவருடைய வார்த்தையின் மேலே நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்படுகிறபடியினாலே கர்த்தர் அதை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த 9வது மாதத்திலே கர்த்தர் நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்விலே இதை நிறைவேறும்படிக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த வார்த்தையானது அது கர்ப்பம் தரித்து அது பிரசவிக்கும் காலம் வரையிலும் அது உள்ளே உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு கருவிலே அந்த உற்பத்தி ஆகிறதோ, அதாவது எலும்புகள், நரம்புகள், தசைகள், மூளைகள், ரத்தம், இதை போன்றதான உறுப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறதோ, நாம் அறிக்கையிடுகிறதான அந்த வார்த்தையை, அந்த விசுவாசத்தோடு சொல்லப்படுகிற அந்த வார்த்தை நமக்குள்ளே அது உருவாகி கொண்டே இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய விருப்பத்தை ஏற்ற வேளையிலே பிரசவிக்க செய்கிறவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நாம் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் எதை கேட்கிறோமோ அதை தேவன் நம்முடைய வாழ்விலே செய்தருளுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே இந்த வாக்குத்தத்தம், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்பதை நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுகிற பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே அது நிறைவேறியே தீரும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, பரமபிதாவே இயேசுவே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் இந்த மாதத்தை காணும்படி உதவி செய்தீர். சுகமும் பெலனும் ஆரோக்கியமும் சௌக்கியமும் தீர்காயுசும் இந்த நாளிலே விசேஷமாய் ஆண்டவரே இந்த மாதத்திலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஒரு நாளை நீர் கூட்டி தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாத பிறப்பை காணும்படி தேவரீர் நீர் பாராட்டின உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே அருமை விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்திலே பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகள் மேலே தேவனுடைய அனுக்கிரகம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய மகத்துவம் வெளிப்படுவதாக. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறதான எங்கள் தேவன் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்தருள்வீராக. வேலை செய்கிறவர்கள் ஆண்டவரே, பிசினஸ் செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் சபையை ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் சபையின் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே இந்த நாட்களிலே எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்ற ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே அந்த வலதும் இடதும் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்யும். எங்கள் முற்பிதாக்களுக்கு நீர் ஆணையிட்டு கொடுத்த சகலவற்றையும் அவர்கள் அனுபவித்தது போல இந்த நாளிலே உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அதை நாங்களும் அனுபவிக்கிறோம் என்று பிரகடனப்படுத்துகிறோம். கர்த்தர் மகிமைப்படுவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.